ஊரறிய புகழ்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஜெயநிலை சுகபடி தேவர் வசீகரா குரூப் அவரது காலை.
கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கொண்டாப்பட்டி எஸ்பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கையிலே இருக்கும் பதினெட்டு கைகளாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பு மண் மண்குத்தும் கொம்புகளா,
மண்ணெடுத்து கையிலே இருக்கும் பதினெட்டு கைகளாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா kattanipatti அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலே யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை பெறுவதற்கு கால் வாரி இறைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும்
வீரனின் வேங்கையதா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் Tirupattur ex chairman S R Somasundaram அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாற்றிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உங்களது கர ஓசை
உற்சாகப்படுத்துங்க வீரர்களின் ஊக்கம் அறிந்த
உங்கள் கண்ணுக்கும் விருந்த
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அன்பார்ந்த மாடுபிடி வீரர்களே,
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டை இந்த மாட்டை அழகாக விளையாண்டு கொண்டிருக்கிற இந்த மாட்டை பிடிக்கின்ற மாடுபிடி வீரர்களுக்கு மாநில இளைஞரணியுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டேவிட் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்கப்படுகிறது. மாடு பிடிபடவில்லை என்றால் மாட்டிற்கு ஆயிரத்தி ஒன்று வழங்கப்படுகிறது சிறப்பு பரிசாக.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் we David Annadurai அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மன்னருக்கு கைதேர்க்கும் வீரர்கள் வேங்கையான ஒருத்தருக்கு பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உங்கள் கண்ணுக்கும்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே
இந்த அருமையாக விளையாண்டு கொண்டிருக்கிற இந்த மாட்டை பிடிக்கின்ற மாடுபிடி வீரருக்கு மரியாதைக்குரிய மாநில இளைஞரணி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில இளைஞர் செயலாளர் அருமையான டேவிட் அண்ணாதுரை சார்பாக ஆயிரத்தி ஒன்று பரிசு. மாடு பிடிபடவில்லை என்றால் மாட்டின் உரிமையாளருக்கு ஆயிரத்தி ஒன்று பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றாக
சிறப்பு பரிசு
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய டேவிட் அண்ணாதுரை சார்பாக இந்த மாடு பிடிக்கிற வீரர்களுக்கு மாட்டை பிடித்து விட்டால் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடு பிடிக்கவில்லை என்றால் மாட்டின் உரிமையாளருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி காளையினுடைய உரிமையாளர்
விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்கள் கண்ணிற்கும் இருந்த மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
தலை கிராமம் கட்டாணிபட்டியிலே வீரர்களும் சொல்லி ஜொலிக்கின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்றில் களம் காண்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டி காலை, அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு. அப்ப யாரு வீரர்கள் அறிவிச்சிருங்க. அடுத்த மாட்டுக்கிட்ட
அருமையாக விளையாடி கொண்டிருக்கிற
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த அடங்காத காளையை பிடிக்கின்ற வீரர்களுக்கு மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய டேவிட் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க இருக்கிறார்கள். மாடு பிடிபடவில்லை என்றால் மாட்டின் உரிமையாளருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வானகரப்படை தயார்படுத்திக்கிறீங்க. மூன்றாவது சுற்றுக்கு வானகரப்படை தயார்படுத்திக்கிறீங்க. மூன்றாவது சுற்றுக்கு அழகர் கோவில் வானகரப்படை வீரர்கள் தயார்படுத்திக்கிறீங்க. டிடிவி தினகரன் அவரது காலையை தயார்படுத்திக்கிறீங்க. மூணாவது சுற்று சீட்டடிங்க, கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகம்.
இந்த மாட்டை பிடிக்கிற மாடுபிடி வீரர்களுக்கு திருப்பத்தூர் முன்னாள் சேர்மன் சோமு அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பிடிபடவில்லை என்றால் காலைக்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முன்னாள் சேர்மன் சோமு அவர்கள் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்குகிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவட்ட துணை செயலாளர் Tirupattur ex chairman S R Somasundaram அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெற போவது ஜெயநிலை சுகபதி தேவர் அவரது காளையா சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திட எஸ்பிஏ பொன்னாம்பட்டி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த சுற்று முடிந்த உடனே அடுத்த சுற்றாக நாளைய தமிழக முதல்வர் மக்கள் செல்வர் அண்ணன் டி டி வி தினகரன் அவரது காளையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியினர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதனை எதிர்த்து காக்கின்ற வீரர்கள் அழகர் கோவில் வானரப்படை வீரர்களும் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைவாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையினா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் வானகருப்பு வீரர்கள் தங்கள் அழகர் கோவில்
அடங்கா காளையாக அறிவித்துக் கொண்டிருக்கிற ஜெயகொண்டனை இந்த காளைக்கு காளையை பிடிக்கிற மாடு வீரருக்கு மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய டேவிட் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசும், திருப்பத்தூர்.
வானகரப்படை வீரர்கள் தங்களை தயார்படுத்திக்கிறீங்க. சீட்டடிங்க.
முன்னாள் சேர்மன் சோமசுந்தரம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசும் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாடு பிடிபடவில்லை என்றால் மாட்டின் உரிமையாளருக்கு அந்த சிறப்பு பரிசு வழங்கப்படும்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளர் அருமையண்ணன் கே டேவிட் அண்ணாதுரை அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
இன்றைய வீரன் நாளைய வரலாறு.
வரலாறு படைக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக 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 இளைஞரணி செயலாளர் அருமை அண்ணன் கே டேவிட் அண்ணாதுரை அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
பரிசு மாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றதா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பு மிகுந்த வீரர்கள். ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் கைதட்டினால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒரு காளையா
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
கால் வாரி அணைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும்
வீரனின் வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலை கிராமம் Kattanipatti S Selvaraj Lotus M D அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைது இருக்கும் வீரனின் வேங்கையனா? சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க.
இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள எங்களது மயில்ராயன் கோட்டை நாடு கடன் கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய பிரபாதேவி அவர்களை வருக வருக என அம்மா முன்னேற்ற சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பு மிகுந்த வீரர்கள். ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் இறந்துவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா, கட்டுடல் மேனியா, கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
ஒன்பது வீரர்களா? கருணிர நாயகனா? அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அப்ப அந்த வாடி வாசல் கொஞ்சம் பின்னாடி போய்க்கிறீங்க. போய் வாடி வாசல் கொஞ்சம் பின்னாடி போய்க்கிறீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜெயநிலை குண்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
பரிசு தொகையை பெறுவதற்கு கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.
மாணவர்.